அந்த Tata Ace 2013 2 owner, FC insurance வருஷம், 4 டயர் புதுசு. ஒரு 2.75 ரூபா சொல்கிறாங்க. அது 15 முன்ன பின்ன கிடைக்கும். அந்த பாரத் பென்ஸு 19 அடி, 2017, 3 ஓனர். அது எஃப்சி இன்சூரன்ஸில் லைவு. அது ஒரு 9 ரூபா சொல்கிறாங்க. அது 15 முன்ன பின்ன கிடைக்கும். அந்த ஈச்சர் 2011, 3 ஓனர், 19 அடின்னு அது எஃப்சி இன்சூரன்ஸ் 11 மாதம், 7 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 6.75 ரூபாய்க்கு கிடைக்குண்ணா. 4 ஒரிஜினல், 2 ரீபோல்ட். அந்த Tata Ace 2013 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் வருஷம், 4 டயர் புதுசு. ஒரு 2.75 ரூபா சொல்கிறாங்க. அது 15 முன்ன பின்ன கிடைக்கும். அந்த பாரத் பென்ஸு 19 அடி, 2017, 3 ஓனர். அது எஃப்சி இன்சூரன்ஸில் லைவு. அது ஒரு 9 ரூபா சொல்கிறாங்க. அது 15 முன்ன பின்ன கிடைக்கும். அந்த ஈச்சர் 2011, 3 ஓனர், 19 அடின்னு அது எஃப்சி இன்சூரன்ஸ் 11 மாதம், 7 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 6.75 ரூபாய்க்கு கிடைக்குண்ணா. 4 ஒரிஜினல், 2 ரீபோல்ட். அந்த Tata Ace 2013 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் வருஷம், 4 டயர் புதுசு. ஒரு 2.75 ரூபா சொல்கிறாங்க. அது 15 முன்ன பின்ன கிடைக்கும். அந்த பாரத் பென்ஸு 19 அடி, 2017, 3 ஓனர். அது எஃப்சி இன்சூரன்ஸில் லைவு. அது ஒரு 9 ரூபா சொல்கிறாங்க. அது 15 முன்ன பின்ன கிடைக்கும். அந்த ஈச்சர் 2011, 3 ஓனர், 19 அடின்னு அது எஃப்சி இன்சூரன்ஸ் 11 மாதம், 7 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 6.75 ரூபாய்க்கு கிடைக்குண்ணா. 4 ஒரிஜினல், 2 ரீபோல்ட்.